Sky Tamil உறவுகள் அனைவருக்கும் ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். ஹஸ்மா பிரைடல் ஏற்பாட்டுல யூரோப் கொழும்புல மிக பிரமாண்டமான முறையில் Cholan Book of International World Record 2025 edition 2 நடந்து கொண்டிருக்கின்றது. Makeup artist, henna artist, cake makers, embroidery designers, art and craft designer, aari work artist, pencil drawing, resin arts போன்ற பல்வேறு கேட்டகரிகள் இதுல இருக்கு. அதோட இதுக்கு சேலஞ்ச் என்னன்னா 15 மினிட்ஸ்க்குள்ளுக்கு அதை ஃபினிஷ் பண்ணியதான்.
அங்கீகாரம் வழங்கும்.
இந்த அவார்டை பெற்றதுல வந்து நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
மிச்சம் சந்தோஷமா இருக்குது. என்னன்னு சொன்னா, இந்த அளவுக்கு நான் எங்களை வருவோம்னு நினைக்கல. ஆனா மிஸ் எங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. மாஷா அல்லாஹ், இதே போதும். சந்தோஷம், மிச்சம் மிச்சம் சந்தோஷமான ஒரு ஈவெண்ட் ஒன்று தான் இது. இந்த வேர்ல்ட் ரெக்கார்டுன்றது லைஃப்ல வந்து யாருக்கும் அச்சீவ் பண்ணலாமான ஒரு விஷயம் உண்டு. ஸோ அது நான் எடுத்தேன்றது எனக்கு மிச்சம் ப்ரௌடுன்னு நான் நினைச்சு கொள்றேன். ஸோ மிச்சம் மிச்சம் நான் அஸ்மா மிஸ்க்கு வந்து நான் இதை மிச்சம் thank பண்றேன். அவங்க தான் எங்களை இந்த தூரம் கொண்டு வந்தாங்க. ஸோ அவங்க எங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டா, ஒரு டீச்சரா, ஒரு எல்லாமாவே எங்களுக்கு இந்த நல்லா எல்லா விஷயமும் எங்களை சொல்லி தந்திக்கிறாங்க. ஸோ நான் மிச்சம் மிச்சம் அவங்களுக்கு thanks பண்றேன். அவங்களுக்கு அவங்க இந்த மாதிரி இன்னும் செலிப்ரேட் பண்ணணும், இன்னும் ஸ்பெஷல் ஆகணும்னு நான் அவங்களுக்கு துவா செய்கிறேன். இன்னும் நிறையா கேர்ள்ஸ் இந்த மாதிரி இதுவெல்லாம் வரணும்னு நினைக்கிறேன். இதுல நிறைய வந்து ப்ராப்ளம் வந்துச்சு, நிறைய இஷ்யூ வந்துச்சு. அவன்டா இது எவ்வளோத்துக்கும் நான் முன்னுக்காக காரணம் என் ஃபேமிலி, என் உம்மா வாப்பா. பெஸ்ட்டாக நான் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து இதில் சொல்ல நினைக்கிறேன். அவர்கிட்ட பேர் முகமது சாதிக். அவர் தான் என்னை இந்த அளவுக்கு வர வச்சுக்கிறாரு. ஸோ அவருக்கு நான் மிச்சம் thanks பண்றேன் இந்த அளவுக்கு என்னை இதாக்கினதுக்கு.
இந்த மிகப்பெரிய வெற்றி அடைந்த இத்தருணத்தை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப ஹாப்பியா இருக்குது. என்னன்னு சொன்னா இந்த ஹஸ்மா பிரைடல் தந்த பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் நான் நினைக்கிறேன். எங்களை மாதிரி கேர்ள்ஸுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வர கேர்ள்ஸுக்கு இவ தார சப்போர்ட் உண்மையிலேயே வார்த்தையால சொல்லி இயலாது.
ட்ரை அண்ட் ட்ரை, நாங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் நாங்கள் அதை ட்ரை பண்ணிக்கொண்டே இருந்தால் எப்பவும் ஒரு நல்ல ஒரு டொப்பான லெவலுக்கு போக முடியும். அதுக்கு ஹஸ்மா பிரைடல் சொல்லவே முடியாத அளவு சப்போர்ட் எங்களுக்கு. Thank you.
நீங்க எங்கேருந்து வர?
நாங்கள் ஜப்னாவில இருந்து வரோம். பிரைடல் அகாடமிக்கு thank பண்ணிக்கொள்கிறோம். நாங்கள் வந்து ஜப்னாவில இருந்து வந்தது. அங்கே இருந்து இந்த வேர்ல்ட் ரெக்கார்டுன்றது நாங்கள் அங்கே அப்படி ஒன்றும் எங்களுக்கு நடக்கிறது இல்லை. அது வந்து இப்போ இந்த ஹஸ்மா பிரைடல் இதால் எங்களுக்கு நடந்தது பெரிய சந்தோஷம். என்னென்னா நாங்கள் அங்கே இருக்கிற வரைக்கும் ஒரு முன் உதாரணமாக இருக்கிறோம். அங்கே இருக்கிற நிறைய பிள்ளைகள் இனி இனி வார இந்த பிரைடல் ஷோவில் வந்து பங்கு கொண்டு பல வெற்றிகளை காணணும்.
வந்து நல்ல ஒரு இப்படியான வாய்ப்புகள் கிடைக்கக்குள்ள கட்டாயம் பெண்களாகி நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளணும். காரணம்னா எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பும் கிடைக்காது. ஆனால் கிடைக்கிற சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்ளணும். ஹஸ்மா விடையில இந்த மிஸ்ஸோட இதில் வந்து நாங்கள் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமையும் படுறேன். எங்களை மாதிரி பயந்துட்டோ இல்லை இதுகளுக்குள்ள வரக்கூடாதுன்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பங்கள் கிடைக்க கட்டாயம் அதனை யூஸ் பண்ணி கொள்ளணும். எல்லாருக்குமே ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். Thank you.
இது வந்து என் ஃபர்ஸ்ட் காம்படிஷன். இது அவ இது டெடிகேட் பண்ணினே நல்லா இருந்துச்சு. மற்ற வந்து நான் வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன் இப்படி காம்படிஷனுக்கு பார்ட்டிசிபேட் ஆகினதுக்கு. இந்த காம்படிஷனுக்கு வந்து மெயின் சப்போர்ட்டாக ஹஸ்மா பிரைடில் இருந்தால் அவருக்கு thank பண்ணிக்கிறணும். மற்றது வந்து இந்த காம்படிஷனுக்கு நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி வந்தோம். இந்த ஹார்ட் ஒர்க் பின்னுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் my family, அவங்களுக்கும் மெயினாக இங்கே thank பண்ணணும். Thank you.